எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு கோவிலுக்கு சமமானது. ஒரு வீட்டோட முக்கியமான வளர்ச்சிக்கு மற்றும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்தும் ஒரு இடமாக இது இருக்கிறது. இதனால தான் பூஜை அறை அமைப்பதற்கு சரியான வாஸ்து விதிகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேணும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு திசையுமே ஒரு பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியது. பூஜை அறையோட விதிகளை நம்ம முக்கியமாக கடைபிடிப்பது அந்த வீடும் சரிங்க, அந்த வீட்டில் வாழ்கிறவங்களும் சரிங்க, வாழையடி வாழையாக வம்சம் தழைத்து வாழ உறுதுணையாக அமையும். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த பூஜை அறை, வீட்டில் பூஜை அறையை நம்ம எந்த திசையில் அமைக்கிறோமோ அதற்கு ஏற்றதான் பலனானது நமக்கு கிடைக்கும். அதே போல தாங்க சுவாமி படங்கள் மற்றும் சிலைகள், விளக்குகள் மற்றும் இதை நம்ம ஏற்ற திசைகள், நாம் அமர்ந்து பூஜை செய்யும் திசை எல்லாமே அனைத்தும் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒரு வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதற்கு பூஜை அறையை எந்த திசையில் நம்ம அமைக்க வேண்டும் என்பதை நம்ம முக்கியமாக சரியாக தெரிந்து கொண்டு தான் அமைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஆன்மீக அலை வீசும் பூஜை அறையை நம்ம எப்படி இருக்க வேணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய பூஜை அறை சரியாக அமைந்திருந்தால் மட்டுமே அங்கு நேர்மறை அதிர்வுகளானது அதிகரிக்கும். பூஜை அறையை நம்ம எப்படி அமைக்க வேண்டும், எந்த திசையில் நம்ம அமைச்சா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், மேலுமே பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடாத முக்கியமான பத்து தவறுகள் பற்றி நம்ம பார்க்கலாங்க இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் கூட நமக்கு பல பிரச்சனைகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம என்னென்ன நம்ம பூஜை அறையில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடிய தவறுகள் வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முற்காலத்தில் பார்த்தீங்களா நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம் என சொல்லப்படுது. பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டது தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படும் வீட்டிலோ அல்லது அந்த மனையிலோ வசிப்பவங்க பார்த்தீங்களா எல்லா வளங்களையுமே பெற்று வாழ்வாங்க. மேலுமே ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. வீட்டோட பூஜை அறை பார்த்தீங்களா வீட்டோட வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்கிறதா ரொம்ப சரியானது. ஈசானிய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாகும். அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள்ளே வரும்படி அமைக்கவே கூடாதுங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டுமே நம்ம பயன்படுத்த வேண்டும். ஸ்டோர் ரூம் போல் வேறு எதற்குமே அதை பயன்படுத்தவே கூடாது. கண்ட சாமான்களையும் பூஜை அறையில் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியல் அறையோ இருக்கவே கூடாது. மேலுமே சாமி படங்கள் பார்த்திங்களா மேற்கு பார்த்தபடியும், சாமி கும்பிடவங்க பார்த்திங்களா முகம் கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும். அதற்கு பதிலாக தெய்வங்களோட படங்களையுமே நீங்கள் வைத்து வணங்கலாம். அதே மாதிரி தாங்க ஒரு வீட்டில் நன்மைகள் பெருகி நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே நிலைத்திருக்க வேணும் அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிக்கொள்வது மிக மிக அவசியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இன்று நாம் வசதிப்படும் இடங்களில் சாமி படங்களை வைத்து வழிபட்டு வரோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் எந்த திசையில் எந்த முறையில் நம்ம பூஜை அறை, சுவாமி சிலைகள் மற்றும் படங்கள், கலசம், விளக்கு எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோமோ அப்படிங்கிற விதியுமே காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். நம்ம சரியான திசையில் அமைத்தால் மட்டுமே நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும். அதே மாதிரி லட்சுமி கடாசமை கூட இருந்து கொண்டே நம்மளுடைய வீட்டில் இருக்கும். செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே குறைவே இருக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த பூஜை அறையை நம்ம அமைப்பது. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி குடிகொண்டால் மட்டுமே துர்சக்திகள் அண்டாமல் இருக்கும். தெய்வ சக்திகள் அருள் இருந்தால் மட்டுமே வீட்டில் பல நன்மைகளானது நடைபெற்று கொண்டே இருக்கும். அதனால தான் வீட்டில் பூஜை அறை சரியான இடத்துல அமைவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஒரு வீட்டோட மிக புனிதமான இடமான பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் வழியானது காட்டுகிறது. பூஜை அறை அமைக்க வேண்டிய சரியான திசை, இடம் எது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு வீட்டோட பூஜை அறை அமைப்பதற்கான வாஸ்து அப்படின்னு பார்த்தோமா, பூஜை அறையானது எப்போதும் ஒரு வீட்டோட வடக்கு திசையிலே அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை கட்டவே கூடாதுங்க. பூஜை செய்யும் போது வடகிழக்கு திசையில் அமர்ந்து பூஜை செய்ய வேணும். தெய்வங்களோட சிறிய சிலைகள் பார்த்திங்களா பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருக்கக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்ட விநாயகர் சிலைகளை பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் பார்த்திங்களா அனுமன் சிலை அல்லது படம் வைத்திருந்தால் ஒரு நாள் கூட தவற விடாமல் பூஜையை நம்ம டெய்லியுமே செய்ய வேணும். மேலுமே நம்ம பூஜை அறையில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோமா, ஒரு வீட்டோட பூஜை அறையில் லட்டு வைத்திருந்தும் குழந்தை கிருஷ்ணர், ராம தர்பர் மற்றும் ராமர் பட்டாபிஷேக படம் வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. தந்திரம் யந்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டோட பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கூட தரும். மெர்க்குரியால் ஆன சிவலிங்கம் வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா நடராஜரோட சிலையை வீட்டில் வைத்திருக்கவே கூடாது அப்படின்னுமே சொல்லப்படுது. ராதையுடன் கிருஷ்ணர் இணைந்திருக்கும் சிலையை வீட்டோட பூஜை அறையில் நம்ம சிறப்பாக வைக்கலாம். இதனால் உங்களுக்கு ரெண்டு பிரச்சனையும் இருக்காது. ஒரு வீட்டோட பூஜை அறையோட வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணீர் நிரப்பி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தண்ணீரை தினமுமே மாற்ற வேண்டும்.
ஒரு வீட்டோட பூஜை அறையில் எப்போதுமே ஒரு சிறு விளக்காவது எரியும்படி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு வீட்டில் எப்போவுமே ஒரு பெண்களானவள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து deepam ஏற்றி வழிபட்டாலே அந்த வீட்டோட மகிழ்ச்சியானது பொங்கி வழியக்கூடிய ஒரு அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஒரு வீட்டோட தீப தூப ஆராதனைக்கு உரிய பொருட்களுமே கங்கை தீர்த்தமுமே வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே நம்ம பூஜை அறையில் சின்ன சின்ன தவறுகள், நம்ம தெரியாமல் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு பல பிரச்சனைகளை கூட தந்துவிடும். நாம் முக்கியமாக தினமுமே செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, படுக்கை அறை அல்லது கழிவறை ஆகியவை பூஜை அறைக்கு அருகில் இல்லாதபடி பார்த்துக்கணும். எப்போதுமே வடக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்தவாறு நம்ம பூஜை செய்கிறது தான் சிறப்பு. பூஜை அறையை அதே மாதிரி பார்த்திங்களா தினமுமே நீங்கள் சுத்தம் செஞ்சு தூய்மையாக ஒரு ஆலயத்தில் எப்படி இருக்குமோ அப்படி நீங்கள் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறந்தது அந்த வீட்டிற்கு. சுவாமி படங்கள் அல்லது சிலைகளுக்கு சாத்தும் பூக்களை தினசரியுமே நீங்கள் மாற்றி புது பூக்களை நீங்கள் போடுவது ரொம்பவும் நல்லது. மேலுமே நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு அல்லது சிறிய வீட்டில் வசிப்பவங்க அப்படின்னாலும் சரிங்க, தனியாக பூஜை அறைக்கு ஒரு இடம் அமைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அல்லது அமைக்க முடியாதவங்க மரத்தால் செய்யப்பட்ட பூஜை அலமாரிகளை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்வதனால நமக்கு பல பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மேலுமே ஒரு வீட்டில் எப்போதுமே நல்ல அதிர்வலைகள் இருக்க வேணும் அப்படின்னு தான் நாம் நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அனைத்துமே நிறைந்திருக்க வேணும் அப்படின்னுமே அனைவரும் நினைக்கிறது இருக்குது. நாம் குடியிருக்கும் வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் நீங்க வேணும் அப்படின்னு பலவிதமான பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வைப்போம். பலவிதமான மாற்றங்களையுமே நம்ம செய்வோம். எந்த வித செலவுமே செய்யாமல் சில சிறிய மாற்றங்களை வீட்டில் செஞ்சாலே போதுங்க, வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சிறிய வாஸ்து குறிப்புகளை நம்ம தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை நம்மளால் காண முடியும். ஒரு வீட்டில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நிறைந்திருக்க வேணும் அப்படின்னு நினச்சோமா நம்ம சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றி தாங்க ஆகணும். வாஸ்து அப்படிங்கிறது இயற்கையுடன் தொடர்புடைய ஒன்று. பஞ்சபூதங்களையும் எட்டு திசைகளையுமே உள்ளடக்கி அறிவியல் சார்ந்த சில வழிகாட்டுதல்களை வழங்குவதே வாஸ்து சாஸ்திரம். நாம் வாழும் வீட்டில் நிறைந்திருக்க பாசிட்டிவ் எனர்ஜி, அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை அப்படிங்கிறது வீட்டோட பூஜை அறை, படுக்கை அறை, கழிவறை, வாசல், சமையலறை, தலைவாசல் போன்ற பலவிதமான பகுதிகளில் இருந்து பெறப்படுகிறது. நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு வீட்டோட மகிழ்ச்சியான குறிப்பு அப்படின்னா ஒரு வீட்டில் மகிழ்ச்சி, பாசிட்டிவ் ஆற்றலை கொண்டு வருவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று தான் உங்களோட உள்ள வீட்டில் உள்ள ஜன்னல்கள் எப்போதுமே திறந்திருக்கும்படி பார்த்துக்கொள்ள வேணும். இதனால் நல்ல வெளிச்சம், சுத்தமான காற்று வீட்டிற்கு வருவதனால ஒரு விதமான நேர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள்ள நிறைந்திருக்கும். பஞ்சபூதங்களில் முக்கியமான காற்றும் சூரிய ஒளியும் வீட்டிற்குள் வருவதனால தீமைகள் அழிந்து வீட்டிற்கு பாதுகாப்பும் கிடைக்கும்.
அதே மாதிரி ஒரு வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்க ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். வீட்டிற்குள்ளே இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும் விதமாகவும் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கும் விதமான வாஸ்து செடிகளை நீங்கள் முக்கியமாக வளர்க்கலாம். குறிப்பாக மணி பிளான்ட்டு எல்லாமே நீங்கள் வீட்டிற்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டத்தையுமே கூட தீர்க்கும். இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது மட்டுமே உங்களுடைய வீட்டில் எப்போதுமே நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி அமைத்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்வில் செல்வமும் செழிப்பும் ஆரோக்கியமும் பெற்று நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views, thank you.